செடியே வளர்க்க தெரியாது, ஆனால் நட்டு வச்சு வளர்க்கணுன்னு ஆசை இருக்கிற பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி புதினாவை நட்டு வச்சாங்கன்னா ஈஸியாக வளர்ந்துரும். அதுவும் ஒன்ஸ் நட்டு வச்சா போதும். நம்ம கடையிலேருந்து வாங்கின ஃப்ரெஷ்ஷான புதினால நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்டெம்ஸ் எடுத்து இந்த மாதிரி ஒரு தண்ணி போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஃபோர் டேஸில் இந்த மாதிரி நல்லா வேர் விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த தொட்டினாலும் சரி, நல்ல சரியான மண் கலவையில், ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது மண் கலவை, அவ்வளோதான். அதில் இந்த மாதிரி நம்ம நட்டு வச்சுக்கலாம். ஒன்ஸ் நட்டு வச்சாலே போதும், உங்களுக்கு வருஷம் முழுக்க புதினா நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கடையில் வாங்கணும்னு அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நட்டு வச்சாலும் சரி, இல்லை கிடை மட்டமாக இதை படுக்க வச்ச மாதிரி இப்படி நட்டு வச்சாலும் போதும். இது நேராக இந்த மாதிரி கிடை மட்டமாக படுக்க வைக்கிறதுனால நிறையா துளிர் வரும் அந்த நீளத்துக்கு, நட்டு வச்ச நீளத்துக்கு. அதே மாதிரி எந்த செடி வச்சாலும் நம்ம உடனேயே தண்ணி விடணும். இந்த அது வந்து உயிர் நீர் சொல்லுவாங்க செடிக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குற தண்ணி இது. இந்த மாதிரி நட்டு வைங்க. இந்த பாருங்கள், நல்லா ஒரு பிரான்ச் வச்சாலே போதும், அதில் நிறையா பிரான்ச்சஸ் வந்துடுது. நம்ம பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு டீடாக்ஸ் வாட்டருக்கு கொஞ்சமாக தேவைன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து டீடாக்ஸ் வாட்டர்லாம் போட்டுக்கலாம், புதினா ஜூஸ் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து பிரியாணிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த அளவு நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங். Please subscribe.